என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் நூற்றி இரண்டாவது பிறந்தநாள் விழா திருப்போரூர் அருகே வடநெம்மேலி ஊராட்சியில் திமுக சார்பில் கேக் வெட்டி அன்னதானம் வழங்கி நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களின் நூற்றி இரண்டாவது பிறந்தநாள் விழா திருப்போரூர் தெற்கு ஒன்றிய வடநெம்மேலி ஊராட்சியில் திமுக ஊராட்சி மன்ற தலைவர் பொன்னுரங்கம் ஏற்பாட்டில் திருப்போரூர் தெற்கு ஒன்றிய கழக செயலாளரும் வேளாண் ஆத்மகுழு தலைவருமான பையனூர் சேகர் ஏற்பாட்டில் கழக கொடி ஏற்றி மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட கலைஞர் அவர்களின் திருவுருவப்படத்துக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். பின்னர் கேக் வெட்டி ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கி அனைவருக்கும் வேட்டி சேலைகள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் திமுக பொறுப்பாளர்கள் சுப்பிரமணி, ஜெயச்சந்திரன், மதுரவேல், ரவிக்குமார் உள்ளிட்ட மாவட்ட ஒன்றிய திமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
பாட்டு பாடு.
ஒரு குழந்தைய விடுங்க.
யார் என்ன பண்ணாங்க?
தலைவரா.
ஓகே, வேணாம் தலைவரா, ஒன்னு எடுத்தா அந்த போது விடு.
வாங்க வாங்க வாங்க.
ஆமா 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 அப்பா வழி விடுங்க, அவர் போட்டோ.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.